தகாத உறவுக்கு தொந்தரவாக இருந்ததாக கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவரை கொலை செய்ய முயன்ற பெண் நான்கு பேருடன் கைதாகியிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே மேட்டுப்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் புனித்ராஜ். மாம்பாக்கம் கிராம உதவியாளராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு சுங்குவாச்சத்திரம் அருகே பாம்பாக்குழி கிராமத்தை சேர்ந்த திலீப் என்பவருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. நெருங்கிய நண்பர்களாக பழகிய பிறகு புனித்ராஜ் திலீப் வீட்டுக்கு சென்று வந்து இருந்தார். அங்கு திலீப்பின் மனைவி ரேகாவை பார்த்ததிலிருந்தே புனித்ராஜுக்கு காதல் பிறந்துள்ளது. நண்பனின் மனைவியை சகோதரியாக பார்ப்பதை விடுத்து ரேகாவை வசியப்படுத்த முயன்றார் புனித்ராஜ். ஒரு கட்டத்தில் ரேகாவுக்கும் புனித்ராஜ் மீது காதல் மலர இருவரும் திருமணம் கடந்த உறவில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த திலீப் புனித்ராஜுடனான நட்பை துண்டித்துவிட்டு ரேகாவை கண்டித்தார். இதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி மூண்டது தகராறு. தனது கள்ளக்காதலுக்கு கணவன் தடையாக இருப்பதாக நினைத்த ரேகா திலீப்பை கொலை செய்ய முடிவெடுத்தார். அதன்படி கடந்த பதினைந்தாம் தேதி ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள டாஸ்மாக் பாரில் புனித்ராஜ், திலீப் ஆகியோர் மது அருந்தியுள்ளனர். அப்போது திலீப்பிடம் மன்னிப்பு கேட்ட புனித்ராஜ் இனிமேல் இதுபோல் தவறு நிகழாது என கூறியுள்ளார். இதை நம்பிய திலீப் பாரிலிருந்து புனித்ராஜுடன் வீட்டுக்கு கிளம்பினார். பெண்ணலூர் அருகே சென்றபோது மூன்று பேர் கொண்ட கும்பல் இவர்களை சுற்றி வளைத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் சுத்தியலால் திலீப்பை மட்டும் தாக்கிய அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியது. இதில் பலத்த காயமடைந்த திலீப் ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ரேகாவிடம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்தனர். இதில் கணவனை கொலை செய்வதற்கு திட்டம் போட்டதாக குற்றத்தை ஒப்புக்கொண்டார். பின்னர் திலீப்பின் மனைவி ரேகா, அவரது கள்ளக்காதலன் புனித்ராஜ், இவர்களுடன் சம்பவத்தில் ஈடுபட்ட ராகேஷ், ஆனந்தன் என நான்கு பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.